இது ஒரு jeevasamadhi அடைந்த இடம். ஸோ அவர் சொல்கிற மாதிரிக்கு இவருடைய தலையில் வந்து ஒரு ஜீவன் சமமாக ஆதியுடன் கலப்பது தான் jeevasamadhi என்பது. தன்னுடைய உடலை தானே உணர்ந்து விட்டு விட்டு செல்லுகின்ற இடம். சின்ன ஒரு சிவலிங்கம் கடலில் நோக்கி இருக்கின்றது. அந்த சமாதிக்கு ஒரு மதிய நேர வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை 30ஆம் தேதி 3ஆம் மாதம். ஸோ நான் வந்து அடிக்கடி கீரிமலை கோயிலுக்கு வர்றது வழமையாக இருக்குது. எனக்கு டைமெல்லாம் கிடைக்கும் போது எங்கெல்லாம் வந்து சிவன் கோயில் இருக்குன்னா டைம் போவேன். அப்போ வந்து என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து இங்கே இருந்தார். அப்போ அவர் சொன்னார், இல்லை என்னுடைய குரு ஒரு குரு சித்தர் ஒருத்தரோட வந்து jeevasamadhi இந்த இடத்துல இருக்குது அப்படின்னாங்க. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவரோட jeevasamadhi உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இதுதான் அவரோட jeevasamadhi. சாமி, அவர் பேர் என்ன சாமி சொன்னீங்க?
நரசிங்க சித்தர்.
அவருடைய பெயர் வந்து நரசிங்க சித்தர். இவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் எனக்கு.
இவர் 117 வயது மட்டும் வாழ்ந்தவர்.
சரிங்க.
இவர் வந்து சித்தானைக்குட்டி சுவாமி, பெரியானைக்குட்டி சுவாமி, மற்ற நவநாடி சித்தர் இருக்கிற காலத்தில் வாழ்ந்ததால் பெரிய மகான் இவர்.
சாமி, அப்போ இவங்களுக்கும் உங்களுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டுச்சு? அந்த
இவர் என்னுடைய குருநாதர் மூலம் ஒரு தொடர்பு ஏற்பட்டது. இவர் வந்து தலையில் தேங்காய் உடைக்கிறார்.
சரிங்க.
தலையில் தேங்காய் உடைப்பார். மற்றது அவர் ஒரு சிறந்த யோகி. இவர் கர்மயோகி.
கர்மயோகி.
கர்மயோகி. மற்றது இவர் சமாதி வந்து 2016ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் அப்படித்தான் நடந்தது.
அப்போ இவருக்கும் உங்களுக்கும் நீங்கள் கதைச்சிருங்க, கதைச்சி ஒரு கதைச்சி.
நல்ல
அப்போ அவர் வந்து அந்த உடலை விட்டு போகும்போது எதுவும் உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்களா இல்லை?
உடலை விட்டு போகும்போது ஒன்றும் சொல்லலை. அவர் உடலை விட்டு போகும்போது நான் பக்கத்தில் நின்றேன். நான் உடலை விட்டு போகக்கொள்ள இவர் ஒரு வெத்தில போடுறல, வெத்தில போடுற ஒரு கனகாலம் கூடி. ஆனால் வெத்தில கொஞ்ச காலம் வெத்தில போடாமல் விட்டுட்டார்.
சரி.
அப்புறம் நான் அவர்கிட்ட பாதத்தில்,
சரி,
அவரை பாதத்தில் வந்து மன்றாடினன்.
சரி.
ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சேன்னா உடனே அந்த வெத்திலையை துப்பி எனக்கு தந்தார்.
சரி.
வந்து அதுக்கப்புறம் தான் அவர் சமாதி ஆனவர் கடைசியாக.
சரி, அப்போ சமாதி
சக்தி முழுதும் வந்து தலையில இருக்குது. வத்தி எல்லாம் ஒரு தலையை தொட்டோம்னு சொன்னால் கரண்ட் அடிக்கும், அப்படியே பாஸ் ஆகி கொண்டிருக்கும். அதே மாதிரி தான் அந்த லிங்கத்துலேயும் அப்படியே இருக்கிறது.
ஸோ இது வந்து இவங்கெல்லாம் வந்து நீங்கள் கீரிமலை கோயிலுக்கு வந்து உள்ளுக்கு போய் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளுக்கு வந்து காயத்ரி சித்தர் பீடம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது கீரிமலை பின்னுக்கு. அதில் தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ விளங்கலை.
108 பானை சிவலிங்கம் கேணி போகிற பாதையில் இருக்குன்னு சொல்லுவோம்.
அப்போ சொல்லுங்கள் நீங்கள் அதை.
கேணி போகிற பாதையில் கீரிமலை காசி விஸ்வநாதர் ஆலயம்னு சொல்லி 3000 வருஷங்கள் முற்பட்ட கோயில். அதை எங்களுடைய குருநாதர் முருகே சுவாமின்ற சீடர் ராதாகிருஷ்ணன் சுவாமி அவர்கள்
ஸோ சாமி தான் இதை போய் அந்த ஒரு குரு வந்து இருக்கார், வெளியூரில் இருக்காங்க, அவங்க தான் பார்த்து கொண்டு இருக்காங்க.
புனர்நிர்மாணம் செய்து.
ஸோ இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சதா இறை சிவசிந்தனோடு இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு வந்து போலியான வார்த்தைகள், விளம்பரம் தேவையில்லை. ரொம்ப மல்லு கட்டி தான் இதை கூட இந்த வீடியோ கூட எடுக்கணும். இது யாருக்கு எடுக்கணும்னா எங்களை மாதிரி சிவ தேடல் உள்ளவர்கள் வந்து எப்பயுமே வந்து கிட்டத்தானே யாழ்ப்பாணத்தில் இருக்கலாம், இல்லாட்டி மாத்தளை, கண்டி மாத்தளை, யாருமா சிவ தேடல் உள்ளவங்க வந்து ஜீவசமாதி, இலங்கையில் வாழ்ந்த சித்தர்களுடைய ஜீவசமாதி எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றது ஓரளவு எனக்கு தெரியும், பெருசாக தெரியாது. ஆனால் இது ஒரு ஜீவசமாதியை அடைந்த இடம். ஸோ அவர் சொல்கிற மாதிரிக்கு இவருடைய தலையில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு சக்தி, அந்த மாதிரி சக்தி இருக்குது. அப்போ இந்த இந்த சக்தி இருக்கின்றது என்றால் இப்போ அவரது இவர் தான் இருக்கிற சுவாமி இந்த இருக்காங்க. அவர் ஜீவசமாதி அடைஞ்ச இடம் தான் இதுதான். இது ஒரு அழகான சூழ்நிலை, அமைதியான ஒரு இடம். கடற்கரை ஓரமாக தான் அமைஞ்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பெரிய ஒரு மர ஒரு தலை விருட்சத்தோட சிவன் கோயில் இருக்கின்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பழமையான, பழமைன்னு சொல்ல முடியாது, ஒரு நவக்கிரகங்கள் இருக்கின்றது பாருங்கள். இந்த மரத்துக்கடியில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து அமைதியாக வந்து மனசை வந்து இந்த நேரம் பிஸியாக இருப்போம். மக்கள் வந்து வேலை பளு காரணமாக சதா பிஸி, வேலை பளுவாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு நேரம் கிடைத்தால் மன அமைதி, உண்மையான அமைதி தேவை அப்படின்னா இந்த மாதிரி இடங்களில் வந்து உங்களுடைய நேரத்தை ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வாக இருக்கும் ஒரு நேரத்தை வந்து இங்கே வந்து உங்களுக்கு கழிக்கலாம். அது வந்து ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியது மட்டுமல்ல, உங்களுடைய உளவியல் சார்ந்து, உளவியல் அதாவது நாங்கள் வந்து எப்பயும் சதா பிஸி வேலை பளுவாக இருக்கும்போது ஒவ்வொருத்தர் புக் வாசிப்போம். இப்போ நம்மளாம் புஸ்தகம் வாசிப்போம், இல்லாட்டி ஏதோ ஒன்று செய்வோம். அது உங்களுக்கெல்லாம் ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஸோ இங்கே மாதிரி இந்த மாதிரி ஜீவன் சமமாக ஆதியுடன் கலப்பது தான் ஜீவ சமாதி என்பது. தன்னுடைய உடலை தானே உணர்ந்து விட்டு விட்டு செல்லுகின்ற இடம். ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே வந்து ஆன்மாவாக இருந்தாலும் எப்பயும் வந்து அதுக்குள்ளே வந்து பூந்து ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு இடம். ஜீவன் சமமாக ஆதியுடன் கலக்கும் போது அந்த பரு உடலை விட்டு சென்ற இடம் வந்து சித்தர்கள் சமாதி அப்படின்றது. ஸோ அந்த சமாதி இங்கே தான் இருக்குது. முடிந்தாலும் என்னுடைய பார்வையாளர்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது வந்து பாருங்கள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையம்னுவாங்க. ஸோ நான் வந்து அனுபவிக்கின்ற இதில் ஒரு ஆத்மார்த்தமான ரீதியில் நான் ஒரு ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு நிலையை நான் எனக்கு தெரியுது. உங்களுக்கும் அப்படி ஆசையாக இருந்தால் வந்து பார்க்கலாம், வந்து பாருங்கள்.
ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து கடலை நோக்கி தான் அந்த சிவலிங்கம் இருக்குது. சின்ன ஒரு சிவலிங்கம் கடலை நோக்கி இருக்கின்றது. அந்த சமாதிக்கு பக்கத்திலே இருக்கின்ற இது. சரி, அதை பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. ஸோ இது வேறு என்னுடைய சாமி, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு சித்தரை வரும். இது வந்து இந்த இங்கே இருக்க கடல். வாங்க சாமி, சொல்கிறீங்களா?
ஆமாம், இல்லை, நாங்கள் எல்லாம் முடிச்சாச்சு, ஒரு நாள் பேசுவோம்.
ஆமாம், அவருக்கு வந்து இப்போ சூழ்நிலை அவருக்கு வந்து பேசுகிறதுக்கு ஒரு நாளைக்கு பேசுவார் நிச்சயமாக. இவருடைய உரையாடல் மிக விரைவில் நான் உங்களுக்கு போட்டு விடுவேன், பார்ப்போம். இப்போது அவருக்கு பேசக்கூடிய தன்மையில் அவர் இல்லை என்கின்றார். தெரிந்த சித்தர்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் அவங்க வந்து பேசுவாங்க. சரி, பார்ப்போம். என்னுடைய பார்வையாளர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த சொன்னனே அந்த அந்த சித்தருடைய மனைவி அவங்க வயசு போய் அவங்க பேச முடியாது அப்படின்ற ஒரு நிலையில் இருக்காங்க. ஸோ அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் போயிட்டு எல்லாம் பெரிய பெரிய வளர்ச்சி அடைந்த கோயில்களில் வந்து நீங்கள் காசு கொடுக்கலாம், எல்லா வேலையும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரிக்கு சிறிய வந்து யாருக்கும் தெரியாது. வந்து அவங்களுடைய மனைவியாக இருக்கும், பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வருகின்றவர்களிடம் யாசகம் யாரும் கொடுத்தால் மட்டும் வாங்கக்கூடியவர்கள். ஸோ யாருக்கு நம்ம வந்து வீட்டில் வந்து ஒருத்தர் இறந்து போனால் நாங்கள் கொடுக்கின்றோம், என் தாயோ தகப்பனோ இல்லாட்டி பாட்டாவோ பாட்டியோ எதுமோ நம்ம என்ன செய்வோம், 10-15 பாசலில் கொடுப்போம். எல்லாம் இருக்கிற பிச்சைக்காரர்கள், டவுனில் இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு எந்த நேரமும் வந்து யாசகம் பெறுபவர்களுக்கு வந்து எந்த நேரமும் சாப்பாடு கிடச்சிட்டு இருக்கும். ஸோ இது வந்து கீரிமலைந்து 8 கிலோமீட்டர் தள்ளி வரணும். அப்போ வர க்ரௌட் குறவு தானே. ஸோ என்னுடைய அன்பான பார்வையாளர்கள், இந்த மாதிரி முதியோர்கள் எங்களுடைய தாய் மாதிரி எங்கள் அப்பா பாட்டி மாதிரி இருப்பாங்க. ஸோ முடிந்தா உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, பெரிய புண்ணியமாக போகும். நான் ஏன் இதை வந்து வீடியோ பண்ணுறேன், நான் வந்து உங்களை வந்து இதை காட்டுறதுக்கு அப்படி இல்லை. இப்படி மட்டும் மக்களுக்கு கொடுக்கும்போது வந்து உண்மையாக வந்து சிவன் ஏற்றுக்கொள்வார் அப்படின்றது. ஏன்னா இவங்களுக்கு யாரும் பாருங்கள், இவ்வளோ முதியோர்கள் அவங்க இருக்கிற இடத்த பாருங்கள் அப்படின்ட்டு. இவ்வளோ பெரிய ஒரு சித்தருடைய மனைவி முதுமை நோய் கொண்டு இப்படி இருக்காங்க. அப்போ சித்தர்களுக்கு மட்டும் இப்போ என்ன சித்தருடைய மனைவிக்கு ஆசீர்வாதம் இல்லையான்னு கேட்பீங்க. அப்படி இல்லைங்க, நம்ம கர்ம வினையை அறுக்க வேண்டும். கர்ம வினை வந்து எப்படி இருக்குன்றதோ அதை நம்ம முடிச்சுட்டு தான் போகணும். அதனால தான் நாங்கள் போடுவோம். ஸோ சிலவங்களுக்கு வந்து நல்லா இருப்பாங்க. பாரதியாருடைய மனைவி என்ன நினச்சி அவங்க இருக்கும்போது ஏழை ஏழு பேர் தான் தூக்கி போட்டாங்க. அப்போ அந்த மாதிரி பாரதியார் இறந்த பிறகு தான் பாரதியார் யாருன்னு தெரியுது. ஸோ இந்த மாதிரிக்கு இந்த முதுமையானவர்கள் உங்களால் முடிந்தால் கீரிமலைக்கு வந்து அங்கே ஒரு 8 கிலோமீட்டர் அந்த இருக்க இந்த கோயில் வாங்க போய் இந்த வந்து ஒரு முதியவர்கள் இருப்பாங்க, முடிஞ்சால் உதவி செய்யுங்க.